Sai அன்பர்களுக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் சாய்பாபாவின் இந்த உண்ணாவிரதம் என்பது சாயின் கொள்கைக்கு எதிரானது என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய நேயர்கள் வியாழக்கிழமை பாபாவிற்கு உண்ணாவிரதம் இருந்து அவர்களுடைய பக்தியை வெளிப்படுத்துவது கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, உண்ணாவிரதம் என்பது சாயின் கொள்கைக்கு எதிரானது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னன்னா, உண்ணாவிரதம் அப்படி இருந்தது இந்த வீடியோவில் சாய் பக்தர்களுக்கு மட்டுமான ஒரு உபதேசமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஏனென்றால் உபவாசம் என்றால் வெறும் வயிற்றோடு இருப்பது அல்லது உண்ணாமல் இருப்பது என்று பல பக்தர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். சாஸ்திரங்களை பொறுத்தவரை உபவாசம் என்ற சொல்லுக்கு கடவுளின் நினைவோடு இருத்தல் என்பது பொருளாகும். உபா என்றால் அருகில் என்றும் வாசா என்றால் இருத்தல் என்றும் பொருள். எனவே உபவாசம் என்றால் அருகில் இருத்தல் என்பது பொருளாகும். எதற்கு அருகில்? கடவுளுக்கு அருகில் இருப்பது, அதாவது இறைவனோடு ஒன்றி இருப்பது உபவாசம். பல பக்தர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் வியாழக்கிழமைகளில் விரதமும் பாராயணமும் செய்வதால் சாய் தம் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்று நினைக்கின்றார்கள். உண்மையில் இது சாய்க்கு பிடிக்காத ஒன்றாகும். ஏனென்றால் விரதம் என்பது சாயின் கொள்கைக்கு எதிரானது. நோன்பு பற்றி சாயின் கொள்கைகளை சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தால் பக்தர்கள் சாயின் கோபத்துக்கு ஆளாகின்றார்கள். நான் முன்பு சொன்னது போல இந்த உண்ணாவிரதம் அப்படிங்கிற இந்த ஒரு நிகழ்ச்சியானது பாபாவின் பக்தர்களுக்காக அவர்களின் அந்த கேள்விக்கு விடை கொடுப்பதாக மட்டுமே இருக்கின்றது. மற்ற உண்ணாவிரதம் அதை பற்றி இதில் நம்ம சொல்ல வரல. இந்த காணொலியில் இது போன்ற தவறை செய்யாமல் இருக்க பக்தர்களுக்கு உதவும் வகையில் தரப்பட்டுள்ளது. பக்தர்களின் அனுபவங்களை வைத்துதான் இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம். திருமதி கோகலே என்ற பக்தையின் வரலாற்றை கொண்டு இந்த விரதம் பற்றிய சாயின் கருத்தை நாம் தெளிவாக பார்க்கலாம். அவர்களுடைய மேன்மையான பண்புகள் காரணமாக இந்த அனுபவம் சாயின் போதனையும் நமக்கு கிடைக்கப்பெற்றன. கோகலை 3 நாட்கள் உண்ணா நோன்பு இருக்கும் தூய்மையான நோக்கத்துடன் அந்த நாட்களில் சாயை வழிபட்டு கொண்டு இருப்பதற்காக சீரடிக்கு சென்றிருக்கின்றார். அவர்கள் தான் இருப்பிடத்தில் இருந்து புறப்பட்ட சமயத்திலேயே சர்வ வியாபியான சாயி இதை அறிந்து கொண்டு தாதா கேல்கரிடம் எவ்வாறு என் குழந்தைகள் திருவிழா நாட்களில் உண்ணாமல் இருப்பது? அதை நான் எப்படி அமைதியாக பார்த்து கொண்டிருப்பது? நான் இங்கே இருப்பதாக ஏன் நினைக்கின்றீர்கள் என்று கேட்டார். இதற்கு அவரால் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை, பதில் பேசவும் முடியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, கோகலை தரிசனத்திற்காக சாய்பாபாவிடம் வருகின்றார். பாபா அவரை பார்த்து, நீ ஏன் உண்ணா நோன்பு இருக்கப் போகின்றாய்? அதுவும் உணவும் அதை உண்பவருமாகிய இரண்டும் கடவுளின் வடிவங்களே. அதனால் தண்ணீர் கூட ஏற்காமல் ஏன் இந்த தவம் இருக்க வேண்டும் என்று பாபா அந்த அம்மாவை கடிந்து கொள்கின்றார். ஒருவர் ஏன் உணவும் தண்ணீரும் இல்லாமல் இருக்க வேண்டும்? நாம் ஏன் இது போன்ற கடுமையான செயல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த அம்மையாரை, நீங்கள் வீட்டுக்கு போ, கொஞ்சம் சோளப்பொரியை தயார் செய், நீயும் சாப்பிடு, வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கும் கொடு என்று கூறுகிறார். சற்று நேரம் அமைதியாக இருந்த அந்த கோகலை அம்மையார் சாயை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். மீண்டும் சாய் பேசுகிறார். உண்ணாவிரதம் இருக்கின்றவர்களுடைய மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்காது. அத்தகைய சூழ்நிலைகளில் நாம் எவ்வாறு குறிக்கோள்களை எட்ட முடியும்? உன்னுடைய வயிறு காலியாக இருக்கின்ற காரணத்தால் மட்டுமே கடவுள் உனக்கு காட்சி தர மாட்டார். முதலில் நாம் இந்த பூத உடலுக்கு உணவு இட வேண்டும். அதற்கு பின் மற்ற உலகங்களை நாம் நினைக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருந்த கோகலை சாயின் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவள் 3 நாட்களுக்கு பின் தான் வீடு போய் சேர்கின்றார். பக்தர்களே, நீங்கள் ஏன் உண்ணா நோன்பு இருக்கக்கூடாது என்பதை இதனால் புரிந்து கொண்டீர்களா? இது முழுக்க முழுக்க ஒரு சாய் பக்தர்களுக்கான ஒரு உபதேசம். மற்ற தெய்வங்களை நாம் இதில் சேர்க்கவில்லை. ஏனென்றால் சாய்பாபாவிற்கு உண்ணாவிரதம் இருக்காது, சாய்பாபாவிற்கு உண்ணாவிரதம் மேற்கொள்வது பிடிக்காது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் சொல்லுகின்றோம். உண்ணா நோன்பை பற்றி சாயின் உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? வயிற்றில் அழுக்கை வைத்துக் கொண்டு சிலர் பட்டினி கிடக்கின்றார்கள். சாப்பிடுவது தவறல்ல. பட்டினி இருக்கும் காரணத்திற்காக கடவுள் ஒருபோதும் காட்சி அளிக்க மாட்டார். யோக சாஸ்திரத்தின்படி 15 நாட்களுக்கு ஒரு முறை உபவாசம் இருப்பது உடலுக்கு நல்லது. அது நலத்தை கொடுக்கும். மேலும் ஜீரணத்தை மேம்படுத்தும், பசியை அதிகரிக்கும், குடல்களை சுத்தம் செய்யும் மற்றும் உள் உறுப்புகளுக்கு தேவையான ஓய்வையும் கொடுக்கும். பல சாஸ்திரங்கள் ஏகாதசி, பௌர்ணமி அல்லது விசேஷ நாட்களில் உண்ணா நோன்பு இருக்குமாறு பரிந்துரை செய்கின்றன. ஆக ஏன் சாய் உண்ணா நோன்பை கண்டிக்கின்றார் என்று பல பக்தர்களுக்கு இது கேள்வியை எழுப்புகின்றன. நான் மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், இந்த காணொளி சாய்பாபாவின் பக்தர்களுக்காக நாம் இதை வெளியிடுகின்றோம்.
பாபாவிற்கு உண்ணாவிரதம் இருப்பது பிடிக்கவில்லை. உண்ணா நோன்பு இருந்து அவரை தரிசிக்க செல்பவர்கள் மீது அவர் கடும் கோபம் கொள்கின்றார். அதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த கலியுகத்தில் உயிரினங்கள் உணவை சார்ந்திருக்கின்றன. அவற்றுக்கு உணவு இல்லாமல் போனால் உடல் சோர்வு அடையும், மனம் சஞ்சலம் அடையும், அறிவு மழுங்கிவிடும். மேலும் நமக்குள் அந்த ஒரு அமைதியின்மை உருவாகும். ஆகவே சாய்பாபா சாய் பக்தர்களை விரதம் இருப்பதை கண்டிக்கின்றார். ஒரு பக்தருக்கு உடல் நலமும் அமைதியான மனமும் பூஜை மற்றும் தியானம் செய்ய தேவையான ஒன்றாகும். இவற்றுள் எந்த ஒன்று இல்லை என்றாலும் பக்தர் எதையும் முறையாக செய்ய முடியாது. உங்களுடைய மனம் உண்ண வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்ற வேளையில் நீங்கள் உணவை மறுத்தால் அதை நீ விரதம் என்று சொல்ல முடியாது. எதற்கும் அது பயன்படாது. மேலும் அது நோய்க்கும் படபடப்பிற்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். ஆகவே சாயி உண்ணா நோன்பு இருந்ததில்லை, யாரையும் இருக்க சொன்னதும் இல்லை. இதை காகா சாஹேப் தீட்சித் என்ற விசுவாசமிக்க சீடரின் அனுபவத்தை கொண்டு நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் தீட்சித் என்பவர் தனது சாதனையை மேம்படுத்திக் கொள்ள விரும்பினார். உணவை தவிர்ப்பது அதற்கு உதவும் என்று அவர் நினைத்தார். அத்தோடு அவர் பாபாவிடம் ஆசி பெறுவதற்காகவும் செல்கின்றார். சாய் அவரிடம் இன்றைய இரவிற்கு என்ன உணவு என்று அவரிடம் கேட்கின்றார். சாய் விரும்புவது தயார் செய்யப்படும் என்று அவர் பதில் சொல்கின்றார். சாய் வழக்கமாக ஒரு ரொட்டி துண்டுடன் கறியை தயார் செய், அதை இறைவனுக்கு படைத்த பின்பு அதையே வீட்டிலும் நீ சாப்பிடு என்று சொன்னார். இந்த சாயின் எல்லா அறியும் தன்மையை கண்டு அவர் உறைந்து போகின்றார். காரணம், உண்ணா நோன்புடன் அந்த தீட்சித் சாய்பாபாவிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக செல்லும் போது பாபா அதற்கு முன்னாலேயே அவருக்கு இந்த அறிவுரையை வழங்குகின்றார். வெறும் வயிற்றோடு சாதனை புரிவது சாய்க்கு ஒருபோதும் விருப்பமானது அல்ல என்பதை அந்த தீட்சித் புரிந்து கொண்டார். பாபா சொன்னபடியே அவரும் செய்தார். அதற்கு பின்னர் தீட்சித் ஒருபோதும் உண்ணா நோன்பை நினைத்து கூட பார்த்ததில்லை. மேலும் இரண்டு சாதனைகள் சாயின் போதனைகளிலிருந்து நாம் அளவிற்கு நம்முடைய மனதளவிற்கு புலப்படுகின்றன. இரவு நேரங்களில் சாதத்தை தவிர்க்க வேண்டும். ரொட்டி அல்லது சப்பாத்தியை சிற்றுண்டிகளாக, அதாவது இரவு உணவுகளாக நாம் உண்ண வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். இரவு நேரத்தில் குருவிற்கும் கடவுளுக்கும் படைத்த பின்பே உணவை நாம் உண்ண வேண்டும். இந்த வழிகாட்டுதல் காலை அல்லது இரவு நேரங்களில் தியானம் செய்பவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு ஒன்றாகும்.
தியானம் செய்ய இயலாதவர்கள் முழுமையான உணவை நாம் உட்கொள்ளலாம். இன்னும் சில பக்தர்களின் அனுபவங்களை அறிந்தீர்களானால் இந்த விஷயம் மேலும் நமக்கு தெளிவாகும். 1912 நாச்னே என்ற பக்தர் சங்கர் பாலகிருஷ்ணா வைத்யா மற்றும் அச்சுத் தாதே என்ற நண்பர்களுடன் ஷிரடிக்கு சென்றிருக்கின்றார். மகாராஷ்டிரத்தில் பெரும்பாலானவர்கள் ஏகாதசி நாளன்று விரதம் இருப்பார்கள். ஒரு சிலரே அவ்வாறு செய்யாமல் இருப்பார்கள். அவர்கள் சாயை தரிசனம் செய்ததற்கு மறுநாள் ஏகாதசி. அந்த மூவரும் மறுநாளும் பகலில் தரிசனத்திற்கு சென்றார்கள். அங்கே பாபாவிற்கும் நாச்னேக்கும் நடந்த ஒரு சிறு உரையாடலை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சாய் சொல்கின்றார், நீ போய் உணவு எடுத்துக்கொள் என்று நாச்னேயிடம் கூறுகின்றார். அதற்கு நாச்னே, பாபா, இன்று ஏகாதசி, நானோ என் நண்பர்களோ உணவை எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறுகிறார். அதற்கு சாய் சொல்கிறார், அட பைத்தியக்காரா, நீ மட்டுமாவது சென்று உணவை எடுத்துக்கொள் என்று கூறுகின்றார். அதற்கு அவரும் அப்படியே ஆகட்டும் பாபா என்று அந்த பாபாவின் வாதாவிற்குள் செல்கின்றார். அங்கு சென்ற அவர் விடுதியின் உரிமையாளரை சந்திக்கின்றார். பாபா சாப்பிட சொன்னதை அவரிடம் தெரிவிக்கின்றார். அவர் ஏதோ ஒரு முணுமுணுப்போடு சாப்பாடு இல்லை என்று அவரிடம் சொல்கின்றார். பிறகு அந்த விடுதி உரிமையாளருடன் நாச்னேவும் மசூதிக்கு செல்கின்றார்கள். பாபா அவரிடம், என்ன உணவு உண்டாயா என்று கேட்கின்றார். அவர் அதற்கு கொஞ்சம் சமாளித்துக் கொண்டு, பாபா, ஆரத்திக்கு பிறகு நான் அந்த உணவை உட்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். நீ உணவு உண்ட பின்னரே ஆரத்தி எடுக்கப்படும் என்று கூறுகிறார். இதை கேட்ட பாலாபாவ் என்ற விடுதி மேலாளர் ஆச்சரியத்தால் ஸ்தம்பித்து போனார். என்னடா, நாம இவருக்கு கிடையாது என்று சொன்னது பாபாவிற்கு எவ்வாறு தெரியும் என்று கொஞ்சம் ஸ்தம்பித்து போகிறார். உடனே நாச்னேவுக்கு உணவு பரிமாற ஏற்பாடு செய்கின்றார். அவர் அங்கு சாப்பிட்ட பிறகு திரும்பி வந்த பிறகுதான் ஆரத்தியும் எடுக்கப்படுகிறது. ஆரத்திக்கு பின் மௌசிபாய் சாய்க்கு பீடா கொடுக்க செல்கின்றார். சாய் அதை நாச்னேவுக்கு கொடுத்து அதையும் சாப்பிட சொல்கின்றார். நாச்னே தான் அன்றைய தினம் பீடா கூட சாப்பிடலாமா என்று வியந்து பார்க்கின்றார். அதற்கு சாயி, அதை பற்றி நீ நினைக்காதே, அதை சாப்பிடு என்று கூறுகின்றார். இவ்வாறு சாய் பாபாவிடம் உணவு உட்கொண்டு முழு ஆசீர்வாதத்தையும் அவர் பெற்றுக்கொள்கிறார். இந்த அனுபவத்தால் விரதம் இருக்கின்றவர்களை சாய் ஒரு பைத்தியக்காரர்கள் என்று அழைக்கின்றார். விரதம் இருந்தால் நீயும் பைத்தியம் என்று அழைக்கப்படுவாய், அதை செய்யாதே, இன்று முதல் நீ ஆசீர்வதிக்கப்படுகின்றாய் என்று பாபா அவரை ஆசீர்வதிக்கின்றார். வேமனாவும் சாயின் கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார். தாம் ஒரு பாடலின் விசேஷமான நாட்களில் சாப்பிடாமல் இருப்பது ஒருவரை மாற்றிவிட முடியுமா என்று கேட்கிறார். கரையான் புற்றை அடித்தால் பாம்பு ஒன்றும் இறந்து விடாது என்பதற்கேற்ப உண்ணா நோன்பு தவறானது என்று போதிக்கும் மற்றும் ஒரு பக்தரின் அனுபவத்தையும் காணலாம். தம்முடைய விருப்பங்களை சாயி நிறைவேற்றியதை கொண்டாடும் வகையில் மொரேஸ்வர் பிரதான் ஷாமாவின் இல்லத்தில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். அது ஒரு வியாழக்கிழமை. பிரதான் பாலாபாட்டையை விருந்துக்கு அழைத்தார். அவர் அன்று தாம் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல இருக்கின்ற காரணத்தால் அங்கே வர இயலாது என்று கூறுகிறார். இந்த நிகழ்ச்சி நடந்து கொஞ்ச நேரம் கழித்து அவர் சாயை பார்க்க செல்கின்றார். சாயிக்கும் அவருக்கும் ஒரு சிறு உரையாடல் நடக்கின்றது. சாயி அந்த பாட்டையிடம் கேட்கின்றார், சாமா வீட்டில் நிகழ்ச்சியில் கொடுத்த விருந்தை சாப்பிட்டாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த பாலா பாட்டே, பாபா, இன்று வியாழக்கிழமை, அதனால் என்ன? வியாழக்கிழமை நான் பிற வீடுகளில் உணவருந்த மாட்டேன் பாபா, இந்த நிகழ்ச்சியை நான் தொன்று தொற்று பின்பற்றி வருகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு பாபா சொன்னார், இந்த நிகழ்ச்சி யாரை மகிழ்விப்பதற்காக நடக்கின்றது என்பது உனக்கு தெரியுமா என்று கேட்கின்றார். அதற்கு பாபா, தங்களை மகிழ்ச்சியடைய செய்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி அப்படி என்று அவர் சொல்லுகிறார். ஓ, அப்படியா? அப்போது சாமாவின் வீட்டில் போய் சாப்பிடு என்று கூறுகிறார். இதை சிறிதும் எதிர்பார்க்காத அவர் அங்கு சென்று உணவருந்தினார். எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பக்தர்களே, ஒரு சாயி சீடனின் கடமை பாபாவை எதுவெல்லாம் மகிழ்ச்சியடைய செய்யுமோ அதை செய்வதாகும். அதுவே தர்மம். எதுவெல்லாம் அவரை மகிழ்ச்சியடைய செய்யாதோ அவற்றை ஒருபோதும் செய்ய அனுமதிக்க கூடாது. ஆக பாபாவிற்கு உண்ணாவிரதம் இருப்பது முற்றிலும் பிடிக்காத ஒரு விஷயமாகும். இது சாய்பாபாவின் பக்தர்களுக்காக மட்டுமே சொல்லப்பட்ட ஒரு விஷயம். மற்ற தெய்வங்களுக்காக விரதம் இருப்பவர்கள் அவரவர் தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதற்கும் இந்த காணொளிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எனவே சாயின் பக்தர்கள் விரதம் இருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று பாபா மிகவும் கண்டிப்புடன் சொல்கின்றார். அவருக்காக எந்த ஒரு விரத முறையும் கொடுக்கப்படவில்லை. அதை கடைபிடிக்கவும் பாபா சொல்லவில்லை. எனவே சாய் பக்தர்கள் முழு நிறைவோடு சாப்பிட்டு அவரை தியானித்து அவருக்கான நைவேத்தியமும் செய்து அவரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று இந்த காணொளி மூலம் நாம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பல பாபாவின் நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பாபா பக்தர்களுக்கு இந்த நிகழ்ச்சிகளையும் ஷேர் செய்யுங்கள்.
மேலும் நாங்கள் பாபாவை பற்றி பல நிகழ்ச்சிகள் இதில் இந்த வீடியோ சேனலில் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து நிகழ்ச்சிகளை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாபாவின் பூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். சாயை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். மற்றொரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.